Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியில் Alto K10 VXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2018 மாடலுங்க. ஜூலை மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஓனர் ரெண்டாவது ஓனர் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் TN 66 registration ஆன வண்டிங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தான். வண்டியுடைய கிலோமீட்டர் வந்து 36,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியில் சென்ட்ரல் லாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸ்பேர் கீயும் அவைலபிளாக வந்து வச்சுருக்காங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா புதிய பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் வந்து போட்டிருக்காங்க. டயர் மாற்றினதுக்கப்புறம் இப்போ ஒரு 2000 கிலோமீட்டர் தான் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பேப்பர் எல்லாமே வந்து கரண்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ K10 VXI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.